பெரிய புராண கதையாடலின் அடிப்படையிலே நந்தன் ஒரு இழிபிறவினன் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. ஆக புலையனாய், பறையனாய், பண்ணை அடிமை அடிமையாளாய் மாமன்னன் நந்தனை இழிவுபடுத்திய இந்த சேக்கிழாருடைய பெரிய புராண கதையாடலின் உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. நான் இன்றுதான் வந்து என்ன செஞ்சேன், சரி என்னடா இது, நாம சேக்கிழாரை நம்முடைய பெரிய புராண இருக்கக்கூடிய திருநாளை போவாருடைய புராணத்தை மட்டும் படிக்கிறோமே, பெரிய புராணத்தில் இருக்கக்கூடிய பல பல விஷயங்களையும் படித்துக் கொள்ள வேண்டும்னு பல நூல்களை படித்துவிட்டு இறுதியாக இந்த ஒரு சிறிய நூலை நான் படிக்க நேர்ந்தது. இந்த நூல்ல சொல்லப்பட்டிருக்கிற இந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது பெரிய புராணம் எவ்வளவு கொடூரமான விஷயங்களை முன்வைத்திருக்கிறது. ஆக அந்த காலகட்டத்தில் இருந்த அறுபத்தி மூன்று சமண பெரியவர்களுடைய புராணங்களை சமணமும் பௌத்தமும் போற்றி பாடிய நிலையிலே சமண பௌத்தத்திற்கு எதிராக அதே போலவே ஒரு அறுபது நாயன்மார்கள், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்னு தங்களுடைய அடையாளங்களை முன்னிறுத்த வேண்டும் என்பதற்காக போட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் பெரிய புராண கதை என்று பல அறிஞர்கள் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இந்த ஆய்வுகள்லாம் நம்ம அறிஞர்கள் நடத்தீங்க. இங்க ஒரு சில கதைகளை மட்டும் நான் சொல்றேன். செருத்துணை நாயனார் அப்படின்னு ஒரு நாயனாரை பற்றி இங்க சொல்லப்பட்டிருக்கு. அந்த செருத்துணை நாயனார் என்ன செஞ்சார் அப்படின்னா, நானே படிக்கிறேன், அவர்கள் அவர்களே சொல்லியிருக்கிற அந்த கதையை நான் இங்க படிக்கிறேன். அதாவது பல்லவர் குலத்தில் தோன்றிய கழற்சிங்கர் அப்படிங்கிற ஒரு மாமன்னர் நடந்து போயிட்டே இருக்கிறார். மன்னர் வந்து திருவாரூர் வந்து சேர்ந்தார். கோவிலை வலம் கொண்டு புற்றிடம் கொண்டாரை மன்னர் வணங்கி கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் அவருடைய பட்டத்தரசியார் பூங்கோயிலை சுற்றி பார்த்து கொண்டு வருகையில் இறைவருக்கு மாலைகள் தொடுக்கும் மண்டபத்திற்கு வந்து சேர்ந்தார். புதிய மலர் ஒன்று கீழே கிடக்க கோவில் மரபு தெரியாத அரசியார் அந்த பூவினை எடுத்து முகர்ந்து பார்த்தார். இறைவனுக்கு பூஜை செய்வதற்கு பயன்படுத்துகிற அந்த பூவை நீங்கள் தொட்டு முகர்ந்து பார்த்ததால் அது தீட்டாகிவிட்டது என்று சொல்லி செருத்துணை நாயனார் என்கிற அந்த நாயனார் உடனே உடைவாளை உருவி அந்த பட்டத்தரசியின் மூக்கை அறுத்து விடுகிறார். இதுதான் பெரிய புராணம் செருத்துணை நாயனார் பற்றி குறிப்பிடுகிற ஒரு கதை. கழற்சிங்க நாயனாருடைய கதை என்னன்னா, அவர் தான் அந்த பட்டத்தரசியாருடைய கணவர், மாமன்னர். அவர் வந்து மூக்கு அறுத்தா பத்தாது, அந்த பூவை கையால எடுத்து மூக்கு கிட்ட கொண்டு வந்துச்சு, அந்த கையும் தான் பாவம் பண்ணிடுச்சு அப்படின்னு தன்னுடைய துணைவியாருடைய பட்டத்தரசியருடைய கைகளையும் வெட்டிட்டாராம். இதுதான் வந்து ஒரு கதை. இந்த கதையை வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நண்பர்களே. நான் இதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப ஆழமாகலாம் போக விரும்பல. ஒரு சில இந்த பெரிய புராணம் தானே வந்து நந்தனை வந்து இழிவுபடுத்துது, இழிகுலத்தவன் சொல்லுது, புலையன்னு சொல்லுது. அந்த பெரிய புராணத்தினுடைய கதையாடல் பிற விஷயங்களை எப்படி இருக்குங்கிறத புரிந்து கொள்றதுக்காக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். இப்ப மூர்க்க நாயனார் அப்படிங்கிறவரை பற்றி அது வந்து சொல்லப்படுது. மூர்க்க நாயனார் அவர் யார்? மூர்க்க நாயனார் அப்படின்னு சொன்னா அவர் வந்து சூதாடுவாராம். சூதாடுவதுதான் மூர்க்க நாயனாருடைய வேலை. சூதாடுகிற மூர்க்க மூர்க்க நாயனார் எப்படி சூதாடுவார் அப்படிங்கறத அப்படியே ரொம்ப அழகா விளக்கி சொல்றாங்க. சூதாடுகிற மூர்க்க நாயனார் எப்படி சூதாடுவார்? சூதாடி பெறுகிற அந்த பணத்தை வைத்துக் கொண்டு சிவபக்தர்களுக்கு உதவி செய்து வந்தார், சிவனடியார்களுக்கு அவர் சோறு போட்டுட்டு வந்தார். ஆகவே அவர் ஒரு நாயனார். இந்த மூர்க்க நாயனார் குறித்து பெரிய புராண கதை கதையில என்ன சொல்றாரு சேக்கிழார்னா, முற்சூது தான் தோற்று முதற்பணயம் அவர் கொள்ள பிற்சூது பலமுறை வென்று பெரும்பொருளாக்கி சொற்சூதால் மறுத்தாரை சுருகை உருவி குத்தி நற்சூதர் மூர்க்கர் எனும் பெயர் பெற்றார். அதாவது முற்சூதுல அவர் முதல் சூதாட்டத்துல இவர் தோத்துருவாராம், பணைய தொகையை வந்து எதிராளி பெற்றுவாங்களாம். அப்படி அவங்களை வந்து உற்சாகப்படுத்திட்டு பிறகு அவர்களை பலமுறை வென்று ஒட்டுமொத்தமா அவங்களுடைய பணத்தெல்லாம் புரண்டிட்டு கொடுக்க மறுத்தவங்களை அப்படியே சுருகை உருவி குத்தி கத்தியால உருவி குத்திட்டு அப்படியெல்லாம் செய்து அவர் பணத்தை சூதாட்டத்தின் மூலமாக கிடைத்த பணத்தை வைத்துக் கொண்டு சிவனடியார்களை பாதுகாத்து வந்தார். அதனால அவர் வந்து மூர்க்க நாயனார். மானக்கஞ்சார நாயனார் அப்படின்னு ஒருத்தர் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டு இருக்கார். கல்யாணத்துக்கான வேலை நடந்துட்டு இருக்கு. அப்ப வந்து ஒரு சிவனடியார் வரார். அந்த சிவனடியார் வந்த உடனே மகளை வந்து இந்த சிவனடியாரை வணங்குமா அப்படின்னு அவர் சொல்றார். மகள் வந்து சிவனடியார் வணங்கும் போது மகளுடைய அந்த நீண்ட கூந்தல் வந்து அப்படியே வந்து சிவனடியாருடைய கண்கள்ல படுது. அந்த கூந்தல் அப்படி சரிஞ்சு விழுது. அதை பார்த்த உடனே சிவனடியார், இது வந்து எனக்கு வந்து முப்புரி நூல் தரிக்கிறதுக்கு ஒரு இறைவனுக்கு வேண்டுகோளுக்காக இந்த கூந்தல் எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு அவர் சொல்றாராம். சொன்ன உடனே வந்து இந்த மானக்கஞ்சார நாயனார் மகளுடைய கூந்தலை அறிந்து கொடுத்துட்டார். அவர் ஒரு நாயனார். கோட்புலி நாயனார் அப்படின்னு ஒருத்தர், அதாவது சிவனடியார்களை பாதுகாப்பதற்காக நெல் நெல்லை வந்து ஏராளமா சேகரிச்சு சேகரிச்சு நெற்களஞ்சியத்துல வச்சுட்டு அதை பார்த்துங்கன்னு உறவினர்கள்ட்ட சொல்லிட்டு போனாராம். அந்த சமயத்துல பெரிய யுத்தம் வந்துச்சு. அந்த யுத்தத்துக்கு போயிட்டார். இந்த யுத்தம் முடிஞ்சு நாட்கள் மக்கள் மிகப்பெரிய பஞ்சம் வந்து மக்கள் எல்லாம் அந்த பஞ்சத்தை மடிய தொடங்கிட்டாங்க. எல்லாம் சாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆங்கொன்றும் இங்கொன்றுமா அந்த பஞ்சத்தினால் மக்கள் வாடி வதங்கி கொத்து கொத்தாக செத்துக் கொண்டிருந்த தருணத்துல இந்த நெற்களஞ்சியத்தை இவர் யார்கிட்ட பாதுகாக்கணும்னு சொன்னாரோ அந்த உறவினர்கள் ஒன்று கூடி, எப்பா இப்ப இருக்கிற இந்த நெற்களஞ்சியத்துல இருக்கிற நெல்லை நாம சாப்பிடுவோம், சாப்பிட்டு நம்மளை காப்பாத்திக்கிட்டோம்னாக்கா பஞ்சம் போன பிறகு மறுபடியும் ஏராளமா நம்ம விவசாயம் செய்து ஒன்றுக்கு பத்தா அந்த கோட்புலி நாயனார்கிட்ட நம்ம நெல்லை திருப்பி கொடுத்துடலாம், நம்ம உயிரா இருந்தா தானே இதை காப்பாற்றவே முடியும் அப்படின்னு அந்த நெல்லை அவங்க சாப்பிட்டு உயிர் வாழ்ந்தாங்களாம். பிறகு வந்து கோட்புலி நாயனார் திரும்பி வராராம். திரும்பி வந்தனே உங்களுக்கு எல்லாம் ஒரு பரிசு கொண்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரையும் வரிசையா வர வச்சு ஒவ்வொருவரா வெட்டி கொன்னாராம். அந்த நேரத்துல ஒரு சின்ன குழந்தையை கொண்டு வந்து நிப்பாட்டினாங்களாம். அந்த சின்ன குழந்தையை வெட்டுறதுக்கு போகும்போது அங்க இருந்து ஒரு பெரியவர் சொன்னாராம், எப்பா அந்த குழந்தை தன்னுடைய கையாலே தான் சாப்பிட முடியாதுப்பா, அது எப்படிப்பா உன் நெல்லை தின்னுச்சுன்னு சொல்ல முடியும், யாராவது ஊட்டி விட்டாதான் அந்த குழந்தையால சாப்பிட முடியும்னு சொன்னப்ப, இந்த குழந்தை இதனுடைய கையால சாப்பிடலாம் என்ன, இந்த நெல்லை திருடின ஒருத்தி தானே இந்த குழந்தைக்கு பால் கொடுத்திருப்பாங்க, ஆகவே நெல்லை திருடியவளின் பாலை உண்ட இந்த குழந்தையும் கொல்லப்பட வேண்டும், அந்த குழந்தையும் கொலை பண்ணாராம். அப்படி தன்னுடைய பக்தியை வெளிப்படுத்தினார்ங்கிறதுக்காக ஒரு கோட்புலி நாயனார். இயற்பகை நாயனார் பற்றி நாம கேள்விப்பட்டிருப்போம். இயற்பகை நாயனார் ஒரு சிவபக்தர். அவர்கிட்ட சிவனடியார் ஒருத்தர் வராரு. வந்துட்டு உங்களுக்கு என்ன வேணும்னு, உன் பொண்டாட்டி தான் வேணும்னு கேட்டவொடனே பொண்டாட்டியை கூட்டி கொடுத்தாராம். ஊர்காரங்களாம் வந்து தடுத்தாங்களாம். தடுத்தவர்களை எல்லாம் வெட்டி கொண்டாருங்கிறது இயற்பகை நாயனார் குறித்த ஒரு கதையாகும். இந்த ஒரு சில கதைகளை எல்லாம் எதற்காக நான் சொல்றேன்னா, சமணத்தை வீழ்த்த வேண்டும் என்பதற்கான ஆவேசத்தோடு அறிவு பிளந்த நிலையிலே உருவாக்கப்பட்ட பல புராணங்களுக்கு மத்தியிலே ஒரு ஆழமான புராணமாகத்தான் சேக்கிழாருடைய புராணம் இருக்கிறது என்பதை இங்கே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக இந்த மண்ணின் பூர்வகுடிகளாக இருக்கிற உழைக்கும் மக்கள் எல்லாம் பொண்டாட்டியை கூட்டி கொடுத்தவனா இருக்கிறான், குழந்தையை வெட்டினவனா இருக்கிறான், மகளுடைய கூந்தலை அறுத்தவனா இருக்கிறான். ஆனா பெரிய புராணம் சொல்லுகிற அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களை கிட்டத்தட்ட இருபது பேர் பார்ப்பனர்கள் வராங்க. அவர்களெல்லாம் ரொம்ப பவ்யமா கோவிலுக்கு பாடுறது, பூஜை செய்யறது, அப்படி வந்து இறைவனடி சேர்ந்ததாக சொல்லப்படுகிற அந்த புராணம் பெரிய புராணத்தை குறித்தே ஒரு ஆழமான ஆய்வை நாம் நடத்த வேண்டிய தேவை இருக்கிறது. சனாதனத்துல சாதியே இல்லை என்று சொல்பவர்கள், ஆக சனாதன தர்மங்களை மீறி பெரிய புராணத்திலே சாதி இருக்கிறது என்று சொன்னால் பெரிய புராணம் கொளுத்தப்பட வேண்டும் என்கிற கூற்றை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? இது சனாதனத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டதா? இல்ல எங்க சனாதன மரபுல வந்து சாதியே இல்ல, பெரிய புராணம் தவறா வந்துருச்சு, தவறாக வந்த பெரிய புராணத்தை நாங்கள் தூக்கி எறிவோம் அப்படி சொல்ல அவர்கள் தயாராக இருக்கிறார்களா என்பதையும் இந்த நேரத்தில் நான் ஒரு கேள்வியாக எழுப்ப விரும்புகிறேன்.